எவ்வளோ இடம் இருக்கும் ஐயா இது?
ஒரு ஏக்கர்.
ஒரு ஏக்கரா?
ஒரு ஏக்கர். ஒரு ஏக்கர்.
இது அந்த செம்மரமா அது?
ஆமா. அது மகோகனி. இது செம்மரம் வந்து இருக்கு பாருங்க. இது செம்மரம், அது மகோகனி.
மகோகனி அது?
மகோகனின்னா அதாவது தேக்க மரம் மாதிரி அதுவும். அது உட்டு தான். இது வாசக்கால் கதவு ஜன்னல் அந்த மரம் இதுதான். இந்த மரம் தான் எல்லாமே.
இந்த மரம் இல்ல இல்ல, நீங்க இந்த சைடுல நீங்க தான் அதிகமா
இங்கே வளர்க்குறோம். இப்போ ஆமா ஆமா, இப்போதைக்கு இந்த சைடுல இங்கே வளர்த்துன்னு இருக்கோம்.
விவசாயம் வேற ஏதாவது இருக்கா?
விவசாயம் இருக்குது, விவசாயம் இருக்குது. கலர் ஃபிஷ், கலர் பண்ண மீன் பண்ண.
ஓ, மீன்
கலர் ஃபிஷ். ஆமா ஆமா.
சரி சரி. இப்போ தற்சயமா இப்போ அந்த கோழி வளர்க்குறீங்க, நாட்டுக்கோழி?
ஆமா.
எவ்வளவு நாளா வளர்க்குறீங்க?
ஒரு வருஷமா, இது ஒரு வருஷமா, ஒரு வருஷமா.
எவ்வளவு கோழி வளர்க்குறீங்க?
1000 கோழி கிட்டத்தட்ட இருக்குது.
இதுல உங்களுக்கு லாபம் எப்படி வருது?
பரவாயில்ல. முட்டை வந்து 15 ரூபான்னு விற்கிறோம். கோழி வந்து 350 ரூபா, சில நேரத்தில் 330 கிலோ, கோழியினுடைய கிலோ 350, 330 அந்த மாதிரி.
கிலோ.
பண்ணையில் அடைச்சி மேய்க்கிறதெல்லாம், அடைச்சி மேய்க்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது. எல்லாமே இயற்கையாக இது பண்ணிக்கிறது தான். வெளி மேய்ச்சல் தான்.
வெளியில?
மாதிரி தான். ஆமாம், அப்போ வந்து தீனி போட தான் செய்வோம். காலையில, மதியம், சாயங்காலம்.
என்ன ரக கோழி இருக்குது?
இதுல வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து அசில் கிராஸு, சோனாலி, இது கழுத்தாட்டம், அதாவது இது வந்து அந்த கழுத்தாட்டம்னு சொல்லிட்டு இது கழுத்தாட்ட கோழி இதுங்க. அதாவது ஆமா ஆமா, அது கழுத்தாட்டம்.
அந்த காலத்துல முடியல.
முட்டை கோழி, கடகநாத்து முட்டை கோழி இருக்குது கொஞ்சம்.
இது வெயிலுக்கு இதெல்லாம் தாங்குமா அது?
வெயிலுக்கு எல்லாம் வெயில் நேரத்துக்கு குறைச்சி.
என்ன இது?
6 hours later.
என்னடா ஏ?
அந்த பக்கம் எல்லாமே அப்படியே சொல்லுங்க. ஒரு கேமரா வந்து அது நல்லா இருக்கும் இந்த இடம்லாம். அப்படியே.
சுத்தி வர வேலி அடிச்சீங்க?
ஆமா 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 ஆமா.
இந்த வெளியே மேல வெளியே பறந்து போனாலும் அப்படியே
பறந்து பறந்து போகுதுங்க, பறந்து பறக்கும். அது ஒண்ணு.
பறந்தா ரிட்டர்ன் வந்துருமான்னு?
ஆமா, வந்துடுவாங்க. ஒரே கோழி கூட வெளியே நிக்காது. ஒரே கோழி கூட வெளியே.
பொந்தாங்கோழி இருக்குது இல்ல?
பந்தம் கோழி கிடையாதுங்க இது. பந்தம் கிடையாது.
அது வந்து வெயிலுக்கு நல்லா தாங்கும்.
ஆமா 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 ஆமா. ஆனா இது வந்து முட்டை நல்ல ஒரு சேல்ஸ் ஆச்சுன்னு வச்சுங்க, முட்டை நல்ல ஒரு விஷயமா இருக்குது. ஆமா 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 ஆமா. முட்டை நல்ல ஒரு விஷயமா இருக்கு. ஆனா முட்டை கோழி விற்கிறத விட முட்டையே நல்லா இது பண்ணா முட்டைக்கே நல்ல ஒரு.
நாளைக்கு எவ்வளவு முட்டை?
இப்போதைக்கு பாத்தீங்கன்னா 40, 50 முட்டை இருக்குது.
40 முட்டை. 1000 கோழி வளர்க்குறீங்க, நான் 40 முட்டை தான்.
1000 கோழின்னா 1000மே வந்து அதாவது 100, 200, கால் கிலோ வந்து 1.5, 2.5 கிலோ வரைக்கும் இருக்குது கோழிங்க. படிப்படியா வர வர போயின்னு இருக்கும், வித்துன்னு இருப்போம், முட்டை இட்டுன்னு இருக்கும், வரும் போவோம். அந்த மாதிரி 50 முட்டை.
இது தீனி போட்டு சமாளிக்க முடியல சார். தீனி தான் பெரிய விஷயமா இருக்குது.
செலவுகள் அதிகமாகும்.
தீனி தான். அது என்ன போட்டாலும் துண்ணு. ரெண்டாவது இதுக்கு நாங்கள் அதிகபட்சம் மீன் தான் போடுறோம் தீனி. இந்த கலர் இதுல இருந்து பிடிக்கிறதுனால அந்த ஏரி மீன் வரும் அதுல. அதுதான் டெய்லி. இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா 20 கிலோ 25 கிலோ துண்ணு இருக்கும். கலர் ஃபிஷ், அந்த இது நாட்டு மீன் சொல்றோமே, ஏரி மீன், அந்த பக்கை அந்த மாதிரி மீன். இதை விட லாபம் ஒரு பக்கம் இருந்தாலும் சேல்ஸுக்கு தான் கொஞ்சம் சங்கடமா இருக்குது. 350 ரூபாய்னா இந்த கோழி 350, எங்களுக்கு 250 கிடைக்குது அப்படின்றாங்க ஒரு சிலர்.
ஓ, வியாபாரி வந்து
அதான் பாருங்க, அது மாதிரி சொல்றாங்க, 250 கிடைக்குது எனக்கு, அந்த இதுவே போதும் அந்த மாதிரி.
ஒரு நிமிஷம்.
ஒன்றும் சார், ஒன்றும் அவசரம் இல்லை, எடுக்கட்டும்.
ஐயா, உங்களுடைய பேர் என்ன பேரு?
ரவி. ரவி.
ரவி. எந்த ஊருங்க?
தேவம்பட்டு, பொன்னேரி தாலுக்கு, திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்.
தேவம்பட்டு. பொன்னேரி தாலுகா. இப்போ பொன்னேரியிலிருந்து வரேன்னா எப்படி வர வர வர
மரம் பஸ் வசதியும் இருக்குது, பைக்கு தான்.
பைக்ல. அதான் எந்த ரூட்ல? கோலூர்.
கோலூர் வந்து வரலாம், அரசூர் வழியா வந்து வரலாம். ஆமா, ஆனா எங்களுக்கு வந்து பொன்னேரி டாலுக்குன்றதுனால பொன்னேரின்றோம். கும்மிடிப்பூண்டி பக்கம் 10 கிலோமீட்டர். இது 18 கிலோமீட்டர்.
கும்மிடிப்பூண்டி வந்தா இந்த அரசூர் ரூட்ல வரலாமா?
10 கிலோமீட்டர். ரெட்டம்பேடு ரோடு. ஆமா, வைகல்மேடு ரெட்டம்பேடு ரூட்ல வந்து 10 கிலோமீட்டர். ஆனா இங்கிருந்து பொன்னேரி போனா 18 கிலோமீட்டர்.
18 கிலோமீட்டர்.
ஆமா ஆமா.
இப்போ நீங்க கோழி வளர்க்குறீங்களா? எத்தனை வருஷம் வளர்க்குறீங்க நீங்க?
ஒரு வருஷமா வளர்த்துன்னு இருக்கிறோங்க. ஒரு வருஷமா.
எவ்வளவு ரகம் கோழிகள் இருக்கு உங்களுக்கு?
இதுல பாத்தீங்கன்னா அசில், அசில் கிராஸ், கழுத்தறுத்தான், கடகநாத்து, முட்டைக்கோழி, இந்த 4 ரகம் தொடர்ச்சி வச்சிருக்கோம்.
ம். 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 இப்போ வந்து கோழி வந்து நீங்க வீடுகளுக்கு யாராவது வந்து கேக்குறாங்கன்னா எவ்வளவு
வந்து கேட்டாங்க ஒரு கிலோ 350 ரூபாய் கோழி எடை.
ஒரு கிலோ 350 ரூபாய்.
ஆமா, குறைஞ்சது 1.5 கிலோவுக்கு மேலதான் கொடுப்போம். அது கம்மியா சின்னதெல்லாம் கொடுக்க மாட்டோம்.
ம்.
1.5 கிலோ, 2 கிலோ, 2.5 கிலோ அந்த மாதிரி கோழி கொடுப்போம்.
ம்.
அந்த மாதிரி கொடுப்போம். அந்த மாதிரி வாங்கிடுவாங்க.
முட்டை வந்து எவ்வளவு சேல்ஸ் பண்றீங்க?
முட்டை வந்து ஒரு முட்டை 15 ரூபான்னு கொடுக்குறோம்.
15 ரூபாய்.
ஆமா ஆமா.
நிறைய பேர் வந்து இங்க வந்து வாங்கிக்கிறாங்க.
வாங்கிக்கிறாங்க வாங்கிக்கிறாங்க. வீட்டுக்கு சம்மந்தப்பட்டவங்களே வந்துட்டாங்க. வீட்டுக்கு சொந்த யூஸுக்கு குழந்தை எப்போ வந்தாலும் முட்டை கிடைக்குது.
எப்போ வந்தாலும் கிடைக்குமா?
எப்போ வந்தாலும் முட்டை கோழியும் கிடைக்கும்.
எப்போ வந்தாலும் முட்டை கிடைக்கும்.
ஏன்னா கோழி பார்த்தீங்கன்னா எப்பவுமே பார்த்தீங்கன்னா 1000 கோழி பக்கத்துல போய்க்கின்னு வந்துன்னு இருக்கும்.
கோழி எப்போ வந்தாலும் கிடைக்கும். ம்.
இப்போ ஒரு போச்சுன்னா ஒன்று செட்டு எடுத்து வந்துடும் 300 கோழி அந்த மாதிரி பக்கம். அதாவது
தனியா முட்டை வச்சு தனியா நீங்க ஏதோ வச்சிருக்கீங்களா? அடை வச்சு வைக்க மாட்டீங்க.
ஆஹா, அது வைக்க மாட்டோம், வைக்கல, நாங்க வைக்கலன்னு கேட்டீங்கன்னா எங்களாண்ட அந்த இன்குபேட்டர் இது சிரமம் இல்லை. எங்களுக்கு வந்து மாதவரம் பால் பண்ணை இருக்குதுங்களா, கவர்மெண்ட் செட்டரு, அது வசதியா இருக்குது.
ஆமா ஆமா.
இப்போ டிடி பண்ணி கொடுத்தாக்கா பொரிச்ச கோழி குஞ்சு கையில் கொடுத்துட்றாங்க.
அங்கிருந்து வாங்கிட்டு வந்துருவீங்க. கொடுத்துருவாங்க. அது எவ்வளவு குஞ்சு எவ்வளோ வாங்குறாங்க?
அதுல இருந்து
நீங்க வாங்குறீங்க?
முட்டை கோழி அந்த மாதிரி ரகம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கோழி குஞ்சு வந்து 30 ரூபா.
ம்.
அது அந்த அசில் கிராஸ் அதெல்லாம் வந்து 45 ரூபா ஒரு கோழி குஞ்சினுடைய ரேட்டு 45 ரூபா அது.
ம். சரி சரி.
அந்த மாதிரி வாங்கினது.
இப்போ உங்களுடைய ஃபோன் நம்பர் சொல்லுங்க. யாராவது வந்து இப்போ வெளி இடத்துல இருந்து வந்து கேட்டாங்கன்னா நீங்க மொத்தமா நீங்க கொண்டு கொடுப்பீங்களா மொத்தமா?
ஆஹா, இல்லை, இங்கேயே வாங்கி போயிடுறாங்க. வியாபாரிங்க கூட வந்து வாங்கி போயிடுறாங்க. அப்படி இப்போ உருண்டு இருக்குது ஒண்ணே இது வரைக்கும் எந்த இது இல்லாம போய்க்கின்னு இருக்குது. 20 கோழி, 15 கோழி, 30, அப்படி வார வாரம். அப்புறம் எங்க லோக்கல்லயே வந்து வாங்குறாங்க பாத்தீங்களா, அது மாதிரி கிலோ 350 ரூபான்னு கொடுத்துட்றது.
சரி.
ஆமா, எல்லாம் கூட சராசரி. என்னோட ஃபோன் நம்பர் 9445630030.
சரி சார். வேற இன்னொரு நம்பர்
8077254044.
ஓகே.